என் அன்பு குழந்தையே, வெற்றி களிப்பில் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். நாளை மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நான் சொல்கின்ற இந்த நபரால் உனக்கு நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கும் இந்த நேரம், நான் இருந்து ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்ற இந்த தருணம் அத்தனையிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைத்துவிட வேண்டும் அல்லவா? இந்த வராகி உனக்கானவற்றை எல்லாம் சரியாக சொல்லித்தரும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. தெய்வம் உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மைகளை எடுத்து சொல்வதும் என்ன? இது என்ன புதிதான காரியமா? இல்லை. பல முறை உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பல தருணங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதும் உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றுகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி நினைத்தது போல உனக்கு எல்லாமும் சரியான வெற்றியை கொடுத்து வாழ வைக்கும் இந்த நேரம் உனக்கான அதிசயங்களும் உன்னை தேடி வரும் என்பதை நீ மறக்காதே. இந்த தெய்வத்தின் அருளோடு உனக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த காலம் உன்னை தேடி வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் போது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல புரிதல்கள் நிறைவாக கிடைக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. உன் வாழ்க்கையில் உனக்கான விருப்பம் ஒன்று நான் சொல்லக்கூடிய இந்த நபரால் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்றால் அதை நீ நிச்சயமாக என்னவென்று உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற ஒருவர், நம்முடைய ஆசைகளை என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவரால் மட்டுமே இதெல்லாம் நமக்கு நிச்சயமாக நடத்த முடியும். அவர்களால் மட்டுமே இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமதாக்கி கொடுக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பேற்பட்ட ஒருவரை நீ அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. உன் தாயானவள் உனக்கு சொல்லும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் மிக பெரிய மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கானவை ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக அரவணைக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். இந்த தெய்வத்தின் அன்பு எந்த இடத்திலும் உன்னை கைவிடாது என்பதை புரிந்து கொள். நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியத்தை கொடுக்கும் விடியல் அல்லவா? உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுது இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இந்த தெய்வம் உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. வராகி இன்று இந்த நேரம் உன்னோடு பேச எண்ணி இருக்கின்ற இந்த பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஆச்சரியங்களை உனக்கு அதிர்ஷ்டமாக கொடுக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. நடந்து முடிந்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு கனவாகவே முடியட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வரும் விஷயங்களை என்னவென்று கவனிக்க நீ தயாராக இரு. நடப்பது எல்லாமும் நன்மைக்குதான் என்பதை தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவை கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷத்தை உணர்த்தும் என்பதை உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டாய் ஆனால் அத்தனையிலும் உனக்கு விரும்பியது தெளிவாக கிடைத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. நல்ல விஷயங்களை எல்லாம் தெளிவுபடுத்த என்னால் உன்னை சூழ்ந்து வரும் இந்த தாயின் அன்பை நீ ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்கு தான் என்பதை தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் எப்பொழுதும் நாம் இருக்கும் இந்த விஷயங்களை கொஞ்சமாவது என் பிள்ளை தெளிவுபட நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இனி நடப்பதை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு வருவதை எல்லாம் என்னவென்று ஏற்றுக்கொண்டும் நீ மன மகிழ்ச்சியோடு இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எதற்கும் தேவையில்லாமல் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனநிலையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வா.
நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பொழுது நீ என்னை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த தாயின் அன்பை நிச்சயமாக என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொள்வாய். எதிலும் எந்த இடத்திலும் நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு வெற்றி பொழுது உருவாகும் என்பதை புரிந்து கொள். வெற்றியை உறுதிப்படுத்தும் நேரம் இதுதான் என்பதை நீ தெரிந்து கொள். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கங்களும் வேண்டாம். தெளிவில்லாமல் எதை எதையோ நினைத்து என் பிள்ளை இனியும் வருந்திக் கொண்டிருக்காதே. நம்மை வாழ வைக்க போவதும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நமக்கு கொடுக்க போவதும் நம்முடைய நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் தான். நம்மை எதிர்பாராத நிலையில் இருந்து நல்வழிப்படுத்த நமக்கான அதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் இந்த விஷயங்களை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. நடக்கும் உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை எந்த நிலையிலும் நல்வழிப்படுத்த உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. வராகி உனக்கு எதையும் கொடுக்க கொடுக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல சந்தோஷங்கள் உன்னை வாழ வைத்து கொண்டே இருக்கும். மேலும் பல ஆச்சரியங்கள் உன்னை அதிர்ஷ்டத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் உன்னை நான் எப்பொழுதும் போல நல்லபடியாக வாழ வைக்க தயாராக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே இந்த தாயின் அன்பு உன்னை தொடரும். என்றுமே இந்த தாயின் அன்பு உன்னை எதிலிருந்தும் மீட்டெடுக்கும். இனி நடக்கும் விஷயங்களில் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ சொல்லும் என்பதை நீ மறக்க கூடாது. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்காக எல்லாவற்றையும் சொல்லித்தரும் பொழுது நீ ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாக பெற்றிடுவாய் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களினால் மனமுடைந்து நிற்காமல் தேவையான எண்ணங்களால் உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ மீட்டெடுக்க தயாராக இரு. எதையுமே இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் போது அதிலிருந்து அத்தனையையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி என்னாலும் உன்னை சூழ்ந்து வரும் இந்த அன்பு உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வெள்ளிக்கிழமையின் விடியல் வெற்றி பொழுதை கொடுக்கும் விடியல் என்பதை நீ உணர்வதற்கு நான் சொல்லித்தான் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா என்னும் பொழுது, நான் சொல்லிதான் அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமா என்னும் பொழுது, இதையெல்லாம் கடந்து நீ வாழும் நேரம் உனக்கு என்னாலும் நல்லது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் உனக்கு பேரதிர்ஷ்டம் பிறக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். சரியான புரிதலோடு உனக்கு எல்லாம் நிறைவாக கிடைக்கும். இந்த மாற்றங்கள் உன்னை நம்பிக்கையோடு வாழ சொல்லட்டும், மன நிறைவோடு உனக்கு வாழ வைக்கட்டும். உன்னை நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டால் அது போதும். காலம் ஒவ்வொன்றிற்கும் உனக்கு பதிலை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றிலும் வெற்றியை எடுத்துச் சொல்லும் நேரமும் உனக்கு வந்துவிட்டது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நிச்சயமாக நீ காண வேண்டும். அதிர்ஷ்டத்தை என்னவென்று என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன நடக்கும், இனி ஏது நடக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்களையெல்லாம் கவனத்தில் கொண்டு அத்தனையிலும் என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு வாழ நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதை புரிந்து அதற்கு தகுந்தாற் போல நீ ஒவ்வொன்றையும் கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கவனத்தோடு இருந்திட என் பிள்ளை நீ முழுமையான மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நாம் நினைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்கும் காலம் கூடி வரும் பொழுது அதனை நாம் நம் வசமாக்கிக் கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். எதிலும் நாம் எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். சூழ்ச்சிகளால் நம்மை சூழ்ந்து நிற்கும் மனிதர்கள் எப்பொழுதும் திருந்த போவது கிடையாது. திருந்தினார் போல இவர்கள் நடந்து கொண்டாலுமே அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்லதையும் நடத்துவது கிடையாது. வேண்டும் என்றே உன்னிடம் இவர்கள் ஏற்படுத்திய ஒரு மாயை தோற்றம் இனிமேல் உன் வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நிற்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு கடந்து செல்ல வேண்டும் அல்லவா? நடப்பதை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளும் இந்த காலம் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நமக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் இந்த வராகி உன்னை தொடரும் போது உன்னால் எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதை புரிந்து கொண்டாய் ஆனால் உன்னை தேடி வரும் எல்லாமும் உன்னை தொடரும் இந்த நேரங்களை நிச்சயமாக உனதாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த வேதனைகளும் சோதனைகளும் முடிந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டிய காலம் இது என்பதை நீ மறந்து விடாதே.
என்னாலுமே நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல உன்னுடைய முன்னேற்றத்தின் பாதையில் அடியெடுத்து வைக்க என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிரு. உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நிலைகளில் இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வரும் நிலைகள் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் கொடுத்து காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் போதும். இனிமேலாவது நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்திட துணிந்து நிற்க வேண்டும் என்பதை மறக்காதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருப்பேன். உன்னுடைய நல்ல உறக்கத்தை நான் நிச்சயமாக உனக்கு அனுமதிப்பேன். எதை எதையோ நினைத்து தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அதுவே போதும். யாரும் எதற்கும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிட எண்ணாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு புரிதல் கிடைக்கும் என்பதை உணர்ந்து சந்தோஷமாக இரு. நடப்பது எல்லாம் உன் நன்மைக்கு என்பதை நீ ஏற்றுக்கொள்வாய். உன்னை சூழ்ந்து வரும் உண்மைகளை புரிந்து கொள்வாய். உனக்கு கிடைக்கும் வெற்றிகளை நீ எந்த நிலையிலும் தெரிந்து கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கட்டும் என்று சொல்லி நான் விட்டு விட்டு செல்ல முடியாது அல்லவா? நீ என் பிள்ளை அல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று புரிந்து கொள்ள உன்னோடு பயணிக்கும் இந்த நேரங்களில் உன்னை தொடர்ந்து வருவதை நீ ஒருபோதும் விட்டுவிட முடியாது. உனக்கான ஒவ்வொரு நொடிகளிலும் நீ விரும்பியதை பெற்றுக்கொள்ள நீ எடுக்கும் முயற்சிகள் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரிப்படுத்தி கொடுக்கும், உன்னை நம்பிக்கையோடு வாழ சொல்லும் என்பதுதானே உண்மை. விடியும் பொழுது வெள்ளிக்கிழமையின் விடியலாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம், இந்த பொழுதை நீ உனக்கு நம்பிக்கைக்குரிய பொழுதாக மாற்றப் போகிறாய் என்பதை தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நாளைய பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தும் என்பதை மறக்காதே. நீ வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசியோடு உனக்கு நல்லதை கொடுக்கும் பல நன்மைகளை நீ பெறப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ எண்ணி இருந்தாலும், எது வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்திருந்தாலும் அதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதை மறக்காதே. உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடியில் உனக்கு எல்லாமுமே மன நிறைவோடு கிடைக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன் தெய்வம் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஆச்சரியங்களை உணர்த்தி சொல்லும் பொழுது அத்தனையிலும் என் பிள்ளை நீ விரும்பியதை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை நீ மறக்காதே. எதிர்பாராத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் இனியும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பது உனக்கு நல்லபடியாக நடந்து உனக்கு நன்மைகளை கொடுத்து இனிமேல் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாய் ஆனால் அவை எல்லாமும் இனி உனக்கு வெற்றியை கொடுக்க வருவதும் உன் வாழ்க்கையில் ஆச்சரியத்தை கொடுப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இதை அத்தனையையும் நீ நம்ப மாட்டாய். நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குமா என்று நீ நம்ப மாட்டாய். ஆனால் அது உனக்கு நடக்கும். அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கும். உன்னுடைய வெற்றியை அது உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த நாளும் நான் வரக்கூடிய இந்த நிலைகளையெல்லாம் கண்டுகொண்டு நீ மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்திட நினைக்கும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு கொடுக்கும் நிலைகளை நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்து கொள்வாய் என்பதை மறக்காதே. யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதை புரிந்து மன மகிழ்ச்சியோடு இருக்கும் நேரம் உனக்கு எல்லா வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்ற நான் தயாராகி விட்டேன். அதை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாய் என்றால் இனி அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்கான மனநிறைவை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இனி பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடரும் போது உன்னை சூழ்ந்து வரும் இந்த நிலை தெய்வத்தின் அருள் ஆசிகளோடு உனக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதை மறந்துவிடாதே. நான் இருக்கும் வரையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை நீ நம்பத் தொடங்கினால் அது போதும். நான் நினைத்ததை சாதித்து விட்ட மகிழ்ச்சியில் நிச்சயமாக உன் தாயானவள் எப்பொழுதும் பெரும் மகிழ்ச்சியோடு உன்னை தினம் தினம் தேடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். முன்னோர்களின் ஆசிகளை வெள்ளிக்கிழமை நாளில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது போதும். அந்த வாய்ப்பு உனக்கு தெளிவாக கிடைப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் உனக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க என்னுடைய அன்பு கொண்டு அதை உனக்கு நிறைவேற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு இனிமேல் எந்த கவலைகளும் நிரந்தரமானது இல்லை என்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதை விட பெரும் மகிழ்ச்சியான நம்பிக்கைகள் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கிடைக்கட்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, கலங்காதிரு. உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்த நான் வருவேன் என்பதை நிச்சயமாக அடுத்தடுத்த நிலைகளில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த நேரங்களில் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் மீட்டெடுத்து விடுவாய் என்பதை நீ மறக்காதே. வெள்ளிக்கிழமை என்றவுடன் உன் தாயானவள் எனக்கு அத்தனை சந்தோஷம். உன்னை தேடி வருவதில் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. உன்னை தொடர்ந்து உனக்கான வெற்றியை கொடுப்பதில் எனக்கு அத்தனை சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய மகிழ்ச்சிக்கான காரணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை நம்பிக்கையோடு வாழ சொல்லும் என்பதை நீ எக்காலத்திலும் புரிந்து கொண்டாய் ஆனால் அது உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பதும் எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். உன்னை மேலும் மேலும் இந்த சூழ்நிலைகள் மீட்டெடுப்பது உனக்கு எப்பொழுதும் கவனமாக தெரிந்துவிடும் என்பதை மறந்துவிடாதே. வராகி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆறுதல்களும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றட்டும். உன்னை வெற்றியின் பாதையில் அது சரியாகவே அழைத்து செல்லட்டும். அம்மா கைப்பிடித்து நிற்கும் பொழுது உனக்கு ஏன் கவலை, உனக்கு ஏன் கஷ்டங்களும் துன்பங்களும்? இனி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே
இருக்கும்.